ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஜனனி அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா சட்டக்கள் மானை வந்து பூ வாங்க வந்து அந்த பக்கம் வந்து வந்திருக்காங்க பூ பஜாருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே பூக்கடைக்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வரக்கூடாது சொன்னதாக சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூக்கடைக்காரன் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து என்னை தப்பாக வந்து பேசினார். அவங்கவுங்க வந்து வேலை அவங்கவுங்க ட்ரெஸ் போடுவாங்க, ஸ்லீவ்லெஸ் தான் வந்து போட்டிருந்தாங்க. ஸ்லீவ்ல இந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடாது, போட்டுட்டு இங்கே உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. இதை பற்றிய வீடியோ தான் இப்போ பரவிட்டுருக்கு. அதுக்கு அவர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வரக்கூடாதுன்னு நான் வந்து சொல்லவே இல்லை, இங்கே பப்ளிக் பிளேஸ் 4 பேர் வருவாங்க, கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும் அப்படி தான் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரீல்ஸுக்கு அவங்க வந்து வீடியோ எடுத்தாங்க, வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்காங்க, அப்போ கையெல்லாம் தூக்கினாங்க, அப்போ அதுக்காக தான் சொன்னோம் பப்ளிக் பிளேஸுன்னு சொன்னோம், மற்றபடி எதுவும் சொல்லலை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மிகப்பெரிய தகராறு உண்டாகி கடைசியாக வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து போயிருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் உரிமை, நாங்கள் வந்து என்ன ட்ரெஸ் வேணால் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்காக நீங்கள் பொது இடத்துல வீடியோ எடுத்தீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து அங்கே போய்கிட்டு இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லா இடமுமே வந்து அப்படி தான். உறவுக்காரனாக இருந்தாலும் சரி, பொதுவாக வந்து நம்ம போடுற ட்ரெஸ் வந்து நம்மளோட உரிமை தான், அது யாரும் வந்து சொல்லலை. பொதுவாக வந்து நம்ம ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னா சிலருக்கு வந்து பிடிக்கும், சிலருக்கு வந்து பிடிக்காது. அப்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உறவுகள்லாம் வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க, ஆனால் அப்படி பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறாங்க, அப்படி ட்ரெஸ் போடுறாங்க, இப்படி ட்ரெஸ் போடுறாங்க சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய வந்து பேசுவாங்க. இதெல்லாம் வந்து ஏற்கனவே எனக்கு தெரியும். இப்போ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊர் பக்கமே நாங்களாம் வந்து போகவே இல்லை. ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய பிரச்சனை, இதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து நம்ம இப்போ சிட்டியில் வளர்ந்தவங்க வந்து போடுற ட்ரெஸ்ஸு வேறு, அதுக்குன்னு சொல்லிட்டு வந்து நிறைய ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து வாங்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனாலே வந்து பிரச்சனை வந்துடும், சண்டை வந்துடும். இப்படி எல்லா இடமும் நடக்கிற எப்படி எப்படி ட்ரெஸ் போடணும். இப்போ கூட ஒரு உறவுக்காரர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார், அந்த மாதிரி போடக்கூடாது, டிஷர்ட் போடக்கூடாது, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் போடக்கூடாது, அது இதுன்னு ஆயிரம் சொல்லுவார். ஆனால் அவங்க வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா இப்போ சொல்கிற வந்து அதான் அந்த காலம் வேறு இந்த காலம் வேறு. பெண்கள் வந்து அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் வந்து போடுறாங்க, அது அவங்கவுங்க இஷ்டம். இப்போ நம்ம ஃபாரினில் இருக்கோம், ஃபாரினில் போய் வந்து நீங்கள் வந்து யாரையும் யாரையும் ஒன்றும் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து உரிமை, அவங்க வந்து எப்படி வேணாலும் ட்ரெஸ் போடுவாங்க. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறோம், அங்கே போய் வந்து நீங்கள் அப்படி ட்ரெஸ் போடுங்க இப்படி ட்ரெஸ் போடுங்க சொல்ல முடியுமா கேட்டால் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அங்கே வந்து சமந்தான். யார் யாரையும் வந்து குத்தம் சொல்ல முடியாது. நீங்கள் அப்படி வந்து போடுறீங்க இப்படி போடுறீங்க, யார் யாரையும் வந்து சொல்ல முடியாது. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே நிறைய இடத்துல போய்கிட்டு இருக்கு சொல்லலாம். இப்போ வந்து மாமியார் மாமனார் வராங்க அப்படின்னா புருஷன் ஒரு வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, சரி நீ புடவை கட்டிக்கோப்பா, சுடிதார் போட்டால் அம்மாவுக்கு பிடிக்காது, ஒரு புடவை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. உறவுக்காரங்க கூட இருக்காங்க, ஆனால் சுடிதார் தான் சரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ட்ரெயின்லேயும் நான் பார்த்துருக்கேன், சுடிதார் போட்டு தான் அந்த பொண்ணுலாம் வந்து புடவை உடுத்திட்டு தான் வரும். வந்த உடனே நேராக பாத்ரூம் போய் அந்த புடவைய வந்து சேஞ்ச் பண்ணி ஸோ மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வந்துடுவாங்க. அதேமாதிரி சென்னை வரப்போகுது அப்படின்னோடனே அவங்க மாடர்ன் ட்ரெஸ்ஸை வந்து கழட்டிட்டு புடவை உடுத்திட்டு போயிடுவாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கணவருக்கு வெளியில் இப்போ வந்து பெரியவங்களை பார்க்க போகணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் புடவை தான் உடுத்தணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் இப்போவும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. சுடிதார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் தான், ஃபுல்லாகவே மூடி தான் இருக்குது. இப்போ புடவை வந்து பார்த்திங்கன்னா ஆனாலும் அந்த காலத்தில் சொன்ன மாதிரி புடவை தான் உடுத்தணும், சட்டை தான் உடுத்தணும். ஆனால் சுடிதார் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்ற உடையாக இதாக இருக்குது. இதில் வந்து துப்பட்டாவும் போடுறதுனால எந்த அசிங்கமாக வந்து தெரியலை. ஆனாலும் இப்போ நிறைய பேர் வந்து ஏற்றுக்கிறதில்ல. இல்லை நீங்கள் புடவை சட்டை தான் வந்து மாமியார் மாமனார் இருக்கிற நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புடவை சட்டை தான் வந்து உடுத்துறாங்க சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கல்யாண புதுசோட வீட்டுக்காரர் கூட வந்து சொல்லியிருக்காரு, சுடிதார்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உறவுக்காரங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அப்போ வந்து சரி சரி சீக்கிரம் வந்து நம்ம வந்து அன்றைக்கி வந்து புடவை தான் உடுத்துகிறோம், நிறைய இடத்துல சீக்கிரம் புடவை உடுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உறவுக்காரங்க வீட்டுக்கு வரானாலும் யாருனாலும் சரி நிறைய புடவை சட்டை தான் வந்து உடுத்திடுவாங்க. ஒருத்தர் வந்து நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்க நம்மையும் வந்து புடவை சட்டை, அதே அவங்க வீட்டுக்கு நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், அதே உறவுக்காரங்க வீட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னாலும் அங்கேயும் புடவை உடுத்திட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க இஷ்டப்படி இருக்கணுமா, இப்போ நம்ம இஷ்டப்படி இருக்கணுமா அப்படின்னு வந்து தெரியல. நம்ம வீட்டுக்கு ஒருத்தன் வரோம், ஆனால் வீட்டுக்கு வந்தோன்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்குப்படி சாப்பாடு பண்ணி போடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வீட்டுக்கு அவங்களுக்கு வந்து எப்படி சமையல் பண்ணணுமோ காலையில் மதியம் அதுவும் அதே அவங்க வீட்டுக்கு நம்ம போனால் வச்சுக்கோ, அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் வீட்டு வழக்கப்படி வந்து காலையிலலாம் சாப்பாடு கிடையாது, 11 மணிக்கு தான் சாப்பாடு சொல்லிட்டு நாங்கள் கூட உறவுக்காரர் உட்காந்துக்கிட்டே இருந்தோம். குழந்தைக்கு கூட வந்து சாப்பாடு தரல. மதியம் வந்து ஒரு 12 மணிக்கு தான் வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. கேட்டால் அவங்க வீட்டு வழக்கம் அப்படி தான். அப்போ உறவுக்காரங்க வந்தாங்கன்னா அவங்க வந்து அப்படி தான் செய்கிறாங்க. 12 மணிக்கு தான் சாப்பாடு அவங்க வீட்டுப்படியே, அவங்க வீட்டில் சாப்பாடுங்கிறதுக்காக நம்ம உட்காந்துக்கணுமா, 12 மணிக்கு தான் சாப்பாடு தருவாங்களாம், சாப்பாடு சாப்பிட்டு வரணுமா. அதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தால் காலையில் சாப்பாடு மதியம் சாப்பாடு எல்லாம் கொடுக்கணுமா. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. சரி அவங்க வீட்டுக்கு போகிறோம், சரி போகிறவங்க வந்து 1000 சொல்லுவாங்க, புடவை உடுத்திட்டு போகிறோம், சரி நம்ம வீட்டுக்கு வந்து வராங்க அப்படின்னா நம்ம எதுக்காக புடவை உடுத்தணும், நம்ம வீட்டுக்கு அவங்க தானே வராங்க, அப்போ நம்ம ஏன் புடவை உடுத்தணும். இப்படிலாம் வந்து இப்போவும் வந்து பார்த்தா நிறைய வீடுகளில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்தாலும் புடவை உடுத்தணும், அவங்க வீட்டுக்கு வந்தாலும் புடவை உடுத்தணும். புடவை உடுத்துறதுல ஒன்றுமே கிடையாது. மாமியார் மாமியார் புடவை உடுத்தினா மதிக்கிறா, மிச்சம் ட்ரெஸ்ஸு போட்டால் மதிக்கலைன்னு அர்த்தமாக கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மதிக்கிறவங்க எப்படினாலும் வந்து மதிப்பாங்க. மாமியார் மருமக அப்படிங்கிற மரியாதை வந்து மனசில் இருந்தால் போதும், அந்த போடுற ட்ரெஸ்ஸில் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு அவசியம் கிடையாது. இப்போவும் பல ஆண்கள் வந்து அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்க, நீ புடவை உடுத்து அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல இப்போவும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. என் உறவுக்காரங்களுக்குலாம் இப்படி தான் அவங்க அம்மா அப்பா வந்தாங்கன்னா உடனே அந்த பொண்ணோட வந்து பிரச்சனையை பார்க்குற, வேலைக்கு போயிட்டு வராங்க கஷ்டப்பட்டு, அங்கேருந்து வந்து உடனே மாமியார் இருக்கா, உடனே ட்ரெஸ்ஸை வந்து புடவை உடுத்திட்டு அப்புறம் ராத்திரி படுக்கும்போதும் எதுவும் மாற்றக்கூடாது, நைட்டி எதுவும் மாற்றக்கூடாது, அப்பவும் புடவையில தான் இருக்கணும். அதுக்கப்புறம் காலையில் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் அதெல்லாம் வந்து பார்க்கறதில்ல. அம்மா அப்பா வந்து இருக்கணும், அவ்வளோதான். அப்போ வந்து இருக்கணும். காலையில் எழுந்து வேலைக்கு போகும்போது சுடிதார் போட்டு போகணும், வந்து புடவை உடுத்தணும் அப்படிங்கிறது இப்படிலாம் வந்து இப்போ வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து புடவை சட்டை உடுத்தினா, எதுக்காக புடவை சட்டை உடுத்தினா வந்து எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குது. எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, புடவை சட்டை ரொம்ப வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக பட்டு அந்த கொசுவும் ஃபுல்லாகவே சொட்ட சொட்டா வந்து நனைஞ்சிரும் நமக்கு. அப்போயே அம்மா சொல்லுவாங்க, எங்கள் அம்மா வெளிநாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து போட்டுக்கிறாங்க, அந்த மாதிரி கவனம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து சாதாரணமாக நம்ம ட்ரெஸ் போட்டால் நனைஞ்சிருந்தால் அது காஞ்சிரும். அதே புடவை உடுத்துகிறோம் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸு காயுமா கிடையாது, அந்த புடவை வந்து காயாது, அப்படியே வந்து கொசுவும் ஃபுல்லாகவே ஈரமாக இருக்கும். அந்த ஈரம்னால நமக்கு வந்து சளி வரலாம், சளி பிடிச்சி காய்ச்சல் வரலாம். ஆனால் அதெல்லாம் பற்றி இப்போவும் யாரும் நினைக்கிறதில்ல. அம்மா அப்பாவுக்கு பிடிக்கும், மாமியார் மாமியார் வராங்கன்னா புடவை கட்டணும், அவ்வளோதான். தன் பொண்டாட்டி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, அம்மா அப்பாவுக்கு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா புடவை உடுத்துன்னு சொல்கிற ஆண்கள் இப்போவும் நிறைய வீட்டில் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி ஆனால் கல்யாண புதுசில் யாராலையும் ஏற்று பேச முடியாது அப்படின்னு சொல்லி நானும் இந்த மாதிரி வந்து புடவை உடுத்திட்டு நிறைய இடத்துக்கு வந்து போயிருக்கேன். அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, இவங்க வீட்டுக்கு வந்தாலும் சரி, பயப்படுற அதே மாதிரி சாப்பாடும் பண்ணி போட்டிருக்கேன். இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள்லாம் நிறைய மாறியிருக்காங்க சொல்லலாம். சரி சொல்லிட்டு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க.